السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد. الحمد لله. நேத்து மலக்குல் மௌத்து சம்பந்தமா பார்த்தோம். மலக்குல் மௌத்து யாரு, அவருடைய பணி என்ன, அவர் மலக்குமார்களோட அத மாதிரி நபிமார்களோட அவருக்கு இந்த தொடர்பு என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மலக்குல் மௌத்தும் சந்தித்து கொண்ட நிகழ்வு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மலக்குல் மௌத்தும் சந்தித்து கொண்ட நிகழ்வு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மலக்குல் மௌத்தும் சந்தித்து கொண்ட நிகழ்வு, இது சம்பந்தமா பார்த்தோம். இதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மலக்குல் மௌத்து சந்தித்து கொண்ட நிகழ்வு புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. மற்ற ரெண்டு சொன்ன செய்திகளுமே ஆதாரபூர்வமானது இல்லை. இந்த விஷயத்துல நம்ம இதை நம்பவும் வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம். இஸ்ராயலிய திரிவாயத்துன்னு சொல்லுவாங்க. சரி, ஹைர். இந்த மலக்குல் மௌத்து சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி தப்சீர் இப்னு கத்தீர்ல வருது. நபி அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு அன்சாரி தோழர் வராங்க. நபி அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு அன்சாரி தோழர் வராங்க. அப்போ அந்த அன்சாரி தோழர் தலை மேல மலக்குல் மௌத்து இருக்கிறாரு. மலக்குல் மௌத்து எதுக்கு வருவாரு? இதுல வாங்க. நபிசாசம் புரிஞ்சுக்கிட்டாங்க. மலக்குல் மௌத்தை பார்த்து சொன்னாங்க, யா மலக்கல் மௌத் உர்ஃபுக் பி சாஹிபி. மலக்குல் மௌத்தே, என்னுடைய நண்பர், என்னுடைய தோழர், இந்த அன்சாரி தோழர்கிட்ட மென்மையான முறையில் நடந்துக்கோங்க அப்படின்ட்டு யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபஇன்னஹு மூமினுன், அவர் மூமின் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மலக்குல் மௌத் ரிப்ளை பண்ணாங்க, அபிஷிர் யா முஹம்மத், முஹம்மதே உங்களுக்கு சுபச்செய்தி உண்டாகட்டும், நான் மூமின்களோடு ரொம்ப மென்மையா தான் நடந்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குல் மௌத் சொன்னாங்க, நான் யாருடைய உயிரெல்லாம் வாங்குகிறேனோ அவர்களுடைய உயிர்கள் எடுக்கப்படும் பொழுது அவங்களுடைய வீட்டார்கள் என்னை சபிக்கிறாங்க. ஐயோ மௌத்து வந்துட்டே என்னை பார்த்து பயப்படுறாங்க, என்னை சபிக்கிறாங்க. அல்லாமே சத்தியமா சொல்றேன், அல்லாமே சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் வந்து வேணுக்குனே உங்களுக்கு உயிரை எடுக்கல, நான் உலகம் ஃபுல்லா சுத்தி பார்த்தேன், அவங்களுடைய ரிசுக்கு இல்லை, அதனால ரிசுக்கு முடிஞ்சிட்டுனா என்ன வந்துடும், மௌத்து வந்துடும். உலகம் ஃபுல்லா சுத்தி பார்த்து அவர் ரிசுக்கு இல்லை, அதனால நான் அவருடைய உயிரை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய கடலா இருக்கட்டும், தலையா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், குடிசையா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் யார் யாரெல்லாம் வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் நான் போவேன். அங்க போய் அவர்களோடு ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை முசாஃபா செய்கிறேன், ஐந்து முறை பார்க்கிறேன் அவர்களை அப்படின்னு சொன்னாங்க.
நான் ஒரு கொசுவுடைய உயிரை எடுப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு மலக்குல் மௌத் சொன்ன செய்தியை அல்லாமா இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹ் தப்சீர்ல பதிவு செய்றாங்க. அப்போ அல்லாஹ் மலக்குல் மௌத்தை உயிரை வாங்குவதற்காக வேண்டி வச்சிருக்கிறான். மூமின்கள்ட்ட அவங்க மென்மையா எடுப்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சூறாவே ஸ்டார்ட் பண்றான் இப்படி, ஒன் நாசிஆத்தி கர்கா ஒன் நாஷிதாத்தி நஷ்தா. காஃபிர்களுடைய உயிரை கடுமையாக எடுக்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, மூமின்களுடைய உயிரை மென்மையாக எடுக்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக அப்படின்ட்டு அல்லாஹ் இந்த உயிரை எடுக்கக்கூடிய மலக்குல் மௌத் மலக்குமார்கள் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்றான். சரி ஹைர், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஆள் மரணிக்கிறாரு, அந்த நிலையில நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய வீட்லயோ நமக்கு தெரிஞ்சவங்களோ ஒருத்தருக்கு மரணம் வருது, அப்போ நம்ம அவங்களுக்கு என்னென்ன கடமைகள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்க போறோம். அல்லாஹ் ரெண்டு இடங்கள்ல குர்ஆன்ல இப்படி சொல்றான். ஒரு இடத்துல சூரத்துல் கியாம் உனக்கு எல்லாம் தெரிஞ்ச சூரா, அன்னைக்கே நான் சொன்னேன், கல்லா இதா பலகதி தராக்கி வகீல மன் ராக் வலன்ன அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்தி ஸாகு பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌமஇதினில் மசாக். உயிர் தொண்டை குழியை அடையும் பொழுது அவன் கேட்பான், யாராவது மருத்துவர் இருக்கிறாரா, எனக்கு இந்த மரணம்ங்கிற நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவர் இருக்கிறாரான்னு கேட்பான். மரணத்துக்கு மருந்து உண்டா? இல்ல. விசுவாசமாக நிறைய மருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சில மருந்துகளுக்கு நபி இப்படியே சொல்லுவாங்க, இல்ல சாம், மரணத்தை தவிர. கருஞ்சீரகம் இருக்கா? கருஞ்சீரகம் எல்லா நோய்க்கும் மருந்து, மரணத்தை தவிர. இப்படி நிறைய மருந்துகள் நபி சொல்லுவாங்க. ஆனா மரணத்தை தடுக்கக்கூடிய மருந்து எதுவுமே கிடையாது. அவனுடைய கால் பின்னிக்கொள்ளும் பொழுது அந்த சக்கராத்துடைய நிலையை அல்லாஹ் சொல்றான். இன்னொரு சூறால சூரத்துல் வாக்கியாவுடைய கடைசி வசனங்கள் அல்லாஹ் சொல்லுவான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வ அன்தும் ஹீனைதின் தந்துரூன் வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். தொண்டைக்குழியை உயிர் அடையும் பொழுது அவனை சுற்றி இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் இதை பார்த்துட்டே இருப்பீங்க. பார்த்துட்டு தான் நம்மளால இருக்க முடியும். ஏதாவது அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? வனஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும், நீ எவ்வளவு பக்கத்துல இருந்தாலும் நாம் உங்களை விட அந்த மரணிப்பவருக்கு சமீபமாக இருக்கிறோம். அல்லாஹ் ஒரு சவால் விடுறான். ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனீன், உலகத்துல மரணத்துக்கு அப்புறம் உயிர் வாழ முடியாது, உலகத்திலே இறந்துருவோம், மௌத்துக்கு அப்புறம் வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, தர்ஜிஊனஹா, உனக்கு ஒரு சவால். இந்த உயிர் தொண்டைக்குழி வந்துட்டுல, இந்த தொண்டைக்குழியில வந்த உயிரை நீ திருப்பி அந்த இடத்துக்கே கொண்டு போ, உனக்கு சக்தி இருந்து. இன் குந்தும் சாதிக்கின், நீ சொல்லக்கூடிய விஷயத்துல உண்மையாளனா இருந்தா அந்த தொண்டைக்குழியில இருக்கக்கூடிய உயிரை கீழே கொண்டு போ. நல்லா சவால் விடுறான். கொண்டு போக முடியுமா? உயிர் தொண்டைக்குழி இறந்துட்டுன்னா அவ்வளவுதான், தௌபா எது வரைக்கும் அல்லாஹ் ஏத்துக்கிடுவா? மாலம் யோ கர் கிர் கர்கரா செய்யறோம்ல, இந்த தொண்டைக்குழி வர உயிர் வர்ற வரைக்கும் அல்லாஹ் தௌபாவை ஏத்துக்கிடுவான். அதுக்கப்புறம் தௌபா செஞ்சு அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். ஃபிரௌன் இருந்தான், எவ்வளவு பெரிய மோசமான அரசன் அவன். என்ன சொன்னான்? ஆனா ரப்புக்குமுல் ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் பெரிய ரப்பு, நீ எதனால ரப்புன்னு சொல்லு, அந்த ரப்புக்கெல்லாம் சிறந்த உயர்ந்த ரப்பு நான் தான் சொன்னான். ஆனால் மௌத்தாவுக்குரிய நிலைமையில அவன் ஈமான் கொள்ளணும்னு நினைச்சான். அந்த கலிமாவை வித்தியாசமா சொல்லுவான். சூரத் யூனுஸ்ல அல்லாஹ் சொல்லுவான், ஆமனத் பிஹி பனு இஸ்ராயில் வ அன மினல் முஸ்லிமீன். பனு இஸ்ராயில் ஏற்றுக்கொண்ட அந்த இறைவனே ஏற்று. நம்ம என்ன கலிமா என்ன சொல்லுவோம்? நம்ம கலிமா என்ன சொல்லுவோம்? லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லா இலாஹ பனு இஸ்ராயில், பனு இஸ்ராயிலோட இறைவனை தவிர வேறு இறைவன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா கலிமா சொல்றான். இப்போ அவன் தொண்டை குழியில உயிர் இருக்குது, கலிமா சொன்னா அந்த ஏத்துக்கிடுவான். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவன் வாயில என்ன செஞ்சாங்க? மண்ணள்ளி போட்டான். ஆள் ஆன ஒக்கத அசைத்த கபுல் குந்த மினல் முஃப்சிதீன், இதுக்கு முன்னாடி என்ன அநியாயம் பண்ணிட்டு இருந்த, இப்போ நீ வந்து மூமின் ஆவறியா அப்படின்ட்டு அவன் வாயில கலிமா சொல்லாம மண்ணோம். எதுக்கு சொல்ல வாரேன்னா, தொண்டை குழியை உயிர் அடையும் பொழுது என்ன செய்ய முடியாது, அவ்வளவுதான், எல்லாம் கைவிட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் சந்தித்தால், நம்மளுடைய குடும்பத்தாரில் யாராவதுக்கு ஒரு நிலைமை இப்படி ஏற்பட்டால் நம்ம என்ன செய்யணும்? இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன சொல்லி தருது? முதலாவது, அந்த சக்கராத்துல இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு கலிமாவை நம்ம ஞாபகப்படுத்தணும். நப்சாசம் அவங்க சொன்ன செய்தி சஹி முஸ்லிம்ல வருது. லக்கினோ மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், உங்களில் யார் மௌத்திற்கு சமீபமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுங்கள். தல்கீன் வாங்க, லக்கினு லா இலாஹ இல்லல்லாஹ். அவனை போய் சொல்ல சொல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு சொல்லக்கூடாது. அவரே கடுமையான வேதனையில இருப்பார். ரூஹு போகக்கூடிய வேதனை எப்படி இருக்கும்னு அவங்க சொன்னேன். அந்த வேதனையில இருக்கக்கூடிய அவர்கிட்ட போய் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு சொல்லுன்னு சொல்லக்கூடாது. நம்ம சொல்லணும், அவருக்கு அவர் பக்கத்துல இருந்து நம்ம ஞாபகப்படுத்தணும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்ட்டு அவர் பக்கத்துல இருந்து நம்ம கலிமாவை ஞாபகப்படுத்தணும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, அல்லாஹ்வை குறித்த நல்ல எண்ணத்தை அவருக்கு ஞாபகப்படுத்தணும். அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான், அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தை நுழைவிப்பான், அல்லாஹ் மலக்குமார்களுக்கு உங்களுக்கு சொர்க்கத்தை சலாம் சொல்ல வைப்பான், நபிமார்களோடு சித்திகீன்களோடு ஷோதாக்களோடு சாலிஹீன்களோடு அல்லாஹ் உங்களை சேர்ப்பான் அப்படின்ட்டு அந்த மௌத்தாவுக்குரிய நபருக்கு அல்லாஹ் பத்தி நல்ல எண்ணத்தை சொல்லணும். நீ எவ்வளவு பாவம் பண்ண, அல்லாஹ் உன்னெல்லாம் மன்னிப்பானா, உனக்கு தேவைதாம்ல அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யமூத்துன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு தன்னு பில்லா.
அல்லாஹ்வை பற்றி நல்ல எண்ணம் கொள்ளாமல் உங்கள யாரும் மௌத்தாவாதீங்க. அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பான் அப்படின்னு நல்லெண்ணம் கொள்ளணும். அவருக்கு நம்ம அந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தணும். சஹீஹ் முஸ்லிம் வருது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அவருக்காக வேண்டி துஆ செய்யணும். அந்த இறக்க போறாருல, அவர் பக்கத்துல இருந்து அவருக்காக வேண்டி துஆ செய்யணும். நப்சாசம் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல வருது. லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நீங்களே பத்வா செஞ்சுக்கிறாதீங்க. இந்த இறக்குறாருல இவரை பத்தியும் நீங்க அவருக்கு எதிராக பத்வா செய்யாதீங்க, அவரை திட்டாதீங்க. ஏன்னா ஃபஇன்னல் மலாயிகத்தை யுஅமினூன், மலக்குமார்கள் பக்கத்துல இருந்து அங்க ஏற்கனவே யார் வந்து உட்கார்ந்து இருக்கிறா, மலக்குமார்கள் மலக்குல் மௌத்துல வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இவர் வந்து இவன் வந்து விளங்காதவன், உனக்கு வந்து ஒண்ணும் கிடைக்காது, இப்படி பத்துவா செய்யறாரு அப்படின்னா மலக்குமார்கள் என்ன சொல்லிடுவாங்க, அமீன் அப்படின்றவாங்க. இப்போ அவருக்கு அந்த இது கிடைக்காம போயிடும். அப்ப அவருக்கு துவா செய்யணும், நல்ல விஷயங்களை துவா செய்யணும். யா அல்லாஹ் அவர் பாவத்தை மன்னிச்சிரு. நப்சாசம் அவங்களுடைய காலத்துல அபூ சலமா அப்படின்னு ஒரு சஹாபி வஃபாத்துடைய நிலையில இருக்கும் பொழுது நபி அவங்க அவங்களுக்கு துவா செஞ்சாங்க. அல்லாஹ் மக்ஃபிர் லி அபி சலமா, அபூ சலமாவுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ் அப்படின்னு துவா செஞ்சாங்க. அப்ப நம்மளும் என்ன செய்யணும், துவா செய்யணும். மூணாவது. நாலாவது, வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த இறக்க போறாருல அவருடைய முகத்தை கிப்லாவின் பக்கமா திருப்பி வைக்கணும். கிப்லான்னு என்ன தெரியுதா? கிப்லான்னு என்ன? ஆஹ் ரெண்டு வகையான கிப்லா இருக்குது. காபாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு காபா சுத்தி கிப்லா தான், எங்கன்னா நின்று தொழுதுக்கலாம். காபாவை கண்ணில் பார்க்காதவர்கள் காபா இருக்கக்கூடிய திசையை நோக்கி தொழுறோம், அது ஒரு கிப்லா, அது ஜிஹத்துல் கிப்லான்னு சொல்லுவாங்க. உதாரணமா காபாக்கு நாலு முனை இருக்கும் பாத்திருக்கியா? காபானாலே ஒரு ஸ்கொயர் ஸ்கொயர் ஷேப்னு அர்த்தம், கியூப் மாதிரி ஒரு ஸ்கொயர் மாதிரி ஒரு ஷேப்னு அர்த்தம். அங்க பாருங்க, ஒரு முக்கு ரெண்டு இது சேரும்ல ஒரு முக்கு, அதுக்கு அரபியில ருக்குன் அப்படிம்பாங்க. நாலு முக்குக்கு ருக்னே யமானி, ருக்னே இராக்கி, ருக்னே ஹிந்தி இப்படின்ட்டு பேர்கள் இருக்குது. அதுல ருக்னே ஹிந்து இருக்குதா, இந்தியா நாட்டு முனை, அதை நோக்கித்தான் இந்தியா நாட்டு மக்கள் இந்த இந்த சைடுல உள்ள மக்கள் எல்லாரும் தொழுவாங்க. ருக்னே யமானியை நோக்கி யமன் நாட்டு அந்த சைடுல உள்ள மக்கள் தொழுவாங்க. ருக்னே இராக்கி அந்த திசையை நோக்கி ஈராக்கு அந்த சுற்றுவட்டார அந்த கண்ட்ரில தொழுவாங்க. இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மௌத்தாகக்கூடியவரை அந்த ருக்னே ஹிந்த் நம்ம இந்தியா நாட்டுல இருக்கிறதுனால இப்ப நம்ம எதை பார்த்து தொழுவோம், மேற்கு மாக்கு தொழுவோமா? அந்த கிப்லாவின் பக்கமாக அவருடைய முகத்தை அவர் இப்படி இருக்கிறாருன்னா இதான் கிப்லா, நம்ம இப்படித்தானே தொழுகிறோம். அப்போ அவர் இங்க இருக்கிறான்னு வச்சுக்க, கிப்லாவின் பக்கம் அவரோட முகம் இருக்கணும். நீ இப்ப உட்கார்ந்துருக்கியா கிப்லா நோக்கி, அது மாதிரி அவருடைய முகம் கிப்லாவை நோக்கி நம்ம வைக்கணும் அப்படிங்கிற செய்தி அல்லாமா இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க. இப்படி வைக்கிறது சிறந்ததுன்னு சொல்றாங்க. நாலாவது. அஞ்சாவது, அவர் ப- இறக்கக்கூடியவர் பக்கத்திலிருந்து சூரத்து யாசீனை ஓதுவது. இது கொஞ்சம் பலகீனமான செய்தி தான். யாசீன் ஓ நப்சாசம் சொன்னாங்க, அபு தாவூதுல இப்னு மாஜால அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. இக்ரவு அலா மௌத்தாக்கும் யாசீன், உங்களில் மௌத்தை சமீபித்திருக்கக்கூடியவர் பக்கத்திலிருந்து நீங்கள் சூரா யாசீனை ஓதுங்கள். யாசீன் சூரா தெரியுமா? முப்பத்தி ஆறாவது சூரா, சூரா யாசீன். எத்தனை வசனம் இருக்குது? எண்பத்தி எண்பத்தி ஏழா ஆறா நாலா நாலா ஆறா ஏழா? யார் சொல்றானோ? எண்பத்தி ஆறா? சரி ஹை பார்த்து சொல்லு. சூரத்து யாசீனே பக்கத்துல இருந்து ஓதணும். இது அஞ்சு விஷயம். அவர் மௌத்தாவதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு விஷயம் செய்யணும். என்னெல்லாம்? முதலாவது அவருக்கு கலிமாவை நம்ம ஞாபகப்படுத்தணும். ரெண்டாவது அல்லாஹ் பத்தியான நல்ல விஷயங்களை அவருக்கு ஞாபகப்படுத்தணும். மூணாவது அவருக்காக நல்ல விஷயங்களை துவா செய்யணும். நாலாவது கிபிலா பார்க்க அவர் முகத்தை வைக்கணும். அஞ்சாவது யாசின் சூரா வாய்ப்பு இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் ஓதணும். அடுத்து எதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது? உயிர் போயிட்டு அவருக்கு உயிர் போயிட்டு எதெல்லாம் செய்யக்கூடாது? முதலாவது ஒப்பாரி வச்சு அழுவக்கூடாது. ஐயோ போயிட்டாரே, ஐயோ போயிட்டாரே, இவர் போயிட்டா நான் என்ன செய்ய போறேன்னே தெரியலையே, சின்ன வயசுல போயிட்டாரே அப்படின்ட்டு ஒப்பாரி வச்சு சத்தம் போட்டு அழுவக்கூடாது. நப்சாசம் அவங்க தடுத்தாங்க. லைஸ மின்னா மன் லத்தமல் ஹுதூ ஹுதூத் வ ஷுக்கல் ஜுயூப். சட்டையை கிழிச்சி கொண்டு செவுட்டுல அடிச்சுட்டு முகத்துல அடிச்சு கொண்டு ஒப்பாரி வைக்கக்கூடியவர் நம்மை சார்ந்தவர் அல்ல நப்சாசம் சொன்னாங்க. நிறைய பேர் நீ பார்க்கலாம். ஆஹ் முஹர்ரம் பத்து முஹர்ரம் பத்துல ஷியாக்கள் ஒரு பிரிவு இருக்குது. அவங்கெல்லாம் இமாம் அலி ரலியல்லாஹு, அதாவது அலி ரலியல்லாஹு அவங்களுடைய விஷயம், ஹஸ்-, ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது, அந்த காரணத்துக்காக வேண்டி அப்படியே அடிப்பாங்க. பத்திரிக்கையா டிவில எல்லாம் காமிப்பாங்க, அப்படியே இந்த இதை வச்சு அடிப்பாங்க. அப்படிலாம் அடிக்கக்கூடாது. அப்படி யார் செய்கிறாரோ நப்சாசம் லைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படின்றார். அப்போ நமக்கு நெருக்கமான யாரா இருந்தாலும் ஒப்பாரி வச்சு அழுவக்கூடாது. அழுகலாம். எப்படி அழுகலாம்? நப்சாசம் அவங்களுடைய மகளார் பேர குழந்தை இதெல்லாம் இறக்கும் பொழுது நப்சாசம் அவங்க அழுதுருக்கிறாங்க. சத்தம் போட்டு அழுவல, கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு. இப்படி நம்ம அமைதியான முறையில் நம்மளுடைய கவலைகளை கஷ்டத்தை வெளிப்படுத்தலாம். சரி ஹைர். அடுத்து இப்போ ரூஹு போயிட்டு, ரூஹு போனதுக்கு அப்புறம் அந்த மையத்துக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் பாரு. ரூஹு போன உடனே அந்த பேரே மாறிட்டு அப்துல் ரஹ்மான். வாப்பா உமாலாம் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே ஆண் குழந்தையா இருந்தா இந்த பேர் வைக்கணும், மூணு பேரு பத்து பேரு. பெண் குழந்தையா இருந்தா இந்த பேர் வைக்கணும், மாம்டாமா பேர் வைக்கணும், வாப்டாமா பேர் வைக்கணும். இப்படி செலக்ட் பண்ணி நமக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ரூஹு உடம்பு விட்டு போன உடனே என்னாச்சு? பேரு போயிரும். என்ன சொல்லுவாங்க? அப்துல் ரஹ்மான் பாய் எப்போ ஜனா எப்போ அடக்கம் பண்ணுவாங்கன்னு கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? மையத்தை எப்போ தூக்குவாங்க, ஜனாசாவை எப்போ தூக்குவாங்க, இப்படிதானே சொல்லுவாங்க. முத முதல்ல நம்ம பேரு நம்மளை விட்டு போயிரும். இப்போ அந்த ரூஹு போன உடனே முதல்ல நம்ம செய்யக்கூடியது மையத்துடைய கண்களை மூட வேண்டும். ரூஹு நான் நேத்தே சொன்னேன், கால்ல இருந்து அப்படியே போய் வாய் வழியா போகும் பொழுது அந்த ரூஹு கண் அப்படியே பார்க்கும். முதல் முதல்ல ரூஹு உடம்பு சந்திக்கும்.
அப்போ இந்த ரூஹ பார்த்த நிலையிலே அப்படின்னு நிறைய பேர் பார்த்தா நில குத்துன நிலையில அப்படியே மௌத்தாயிருப்பாங்க, கண் அப்படி விரிஞ்ச நிலையில இருக்கும். முதல்ல அவங்களுடைய கண்களை மூடி விடணும். அந்த சூட்டோட என்ன செஞ்சிடணும்? மூடி விடணும். நப்சாசம் அவங்க இப்படி செஞ்சிருக்காங்க. சஹி முஸ்லீம்ல வருது, இன்னர் ரூஹ இதா குபித தபிஅஹுல் பஸர், ரூஹு கைப்பற்றப்பட்டு விட்டால் பார்வை அந்த ரூஹை நோக்கி தொடர்ந்து அப்படியே இருக்கும். அப்ப அந்த பார்வையை, அந்த கண்ணை நீங்க மூடி வைங்கன்னு நப்சாசம் சொன்னாங்க முதலாவது. ரெண்டாவது, அந்த உடல் இருக்குதுல்ல, உயிரற்ற உடலை மூடி வைக்கணும். உயிரற்ற உடலை மூடி வைக்கணும். நப்சாசம் அவங்க வஃபாத்தான பிறகு நபி அவங்கள நஜிது தேசத்துல இருந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆடை, ஒரு போர்வை மாதிரி ஒரு அந்த இது அந்த விஷயத்தை வச்சு நப்சாசமுடைய அந்த உடல் மூடப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தி புகாரில வருது. அப்போ அந்த மையத்தை என்ன செய்யணும்? மூடி வைக்கணும். இன்னும் நிறைய நம்ம ஊர்கள்லாம் இருக்கு, கசாப்பு மாத்தணும் அப்படிம்பாங்க. ரூஹு போகும் பொழுது அந்த கடினமான நிலையில, இப்போ உதாரணமா ஒரு திடீர்னு ஒருத்தவன் பயம் காட்டிட்டான், என்ன ஒண்ணுக்கு இருந்துட்டியால பயத்துல பயத்துல பாத்ரூம் போயிட்டியால அப்படி கேட்பாங்களா இல்லையா? அந்த பயம் ஏற்படும் பொழுது மனிதனுடைய உடம்புல இருந்து நஜீஸ் சட்டுன்னு வெளியாயிரும். அப்ப ரூஹு போகும் பொழுது யாரா இருக்கட்டும், சில நல்லடியார்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா அதெல்லாம் அவங்களுடைய மௌத்தை அறிவிச்சு கொடுத்துருவான். அழகான முறையில ஒது செய்வாங்க, திக்கர்ல இருப்பாங்க, அதை தொழுவாங்க, அப்படி ரூஹு போயிரும். சில பேருக்கு திடீர்னு மரணம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன ஆயிரும்? கழிவுகள் வெளியாயிரும். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கசாப் மாத்துவாங்க. முன்பின் துவாரத்துல கழிவு வெளியாகும்ல, அந்த கழிவெல்லாம் சுத்தம் பண்ணி வேற அந்த ட்ரெஸ் போட்டு மூடுவாங்க. அப்போ அந்த மையத்தை மூட வேண்டும். மூணாவது, உடனே ஜனாசாவை அடக்கம் பண்ணதுக்கு முயற்சி செய்யணும். நப்சாசம் சொன்னாங்க, அஸ்ரிஉ பில் ஜனாசா, ஜனாசாவை அடக்கம் செய்வதில் விரைவு காட்டுங்கள் நப்சாசம் சொன்னாங்க. அங்கிருந்து வராங்க, ஓமன் நாட்டுல இருந்து இங்க வந்துட்டு இருக்காங்கன்னு ரெண்டு நாள் ஆகணும், அப்படி வைக்க கூடாது. அந்த ஜனாசாக்கு வேதனை. மூணு விஷயத்தை தாமதப்படுத்தவே கூட நப்சாசம் சொன்னாங்க. முதலாவது, வயசு வந்துட்டா உடனே நிக்கா முடிச்சு கொடுத்தா, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டுட்டா என்ன செஞ்சிடணும்? உடனே தொழுதுடணும். மூணாவது, இறந்துட்டாரா ஒரு ஆளு, உடனே அடக்கம் பண்ணிடணும், ஜனாசாவுடைய ப்ராசஸ் போயிடணும். இந்த மூணு விஷயத்தை தாமதப்படுறது கூட நப்சாசம் சொன்னாங்க. அப்போ நம்ம உடனே அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும். அடுத்து அவர் இறந்த விஷயத்த அறிவிக்கணும். நப்சாசம் காலகட்டத்துல ஒரு பெரிய மன்னர் நஜ்ஜாஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எத்தியோப்பியா அபிசியால இருக்கிறார், நப்சாசம் சவுதியில இருக்கிறாங்க, அங்க மக்கால இருக்கிறாங்க. அவர் இறந்த விஷயத்த நப்சாசம் அவங்களுக்கு அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா வஹி அறிவிக்கிறான். இப்ப நம்ம போன் பண்ணி கேட்டுருவோம், நப்சாசம் காலத்துல அல்லாஹ் எப்படி வஹி அறிவிச்சிருக்கான் பாரு. அவர் இறந்தது பல பல நூறு கிலோமீட்டர் அப்பால் இருக்கிறார், வேற கண்ட்ரி அவர். அவர் இறந்த நப்சாசம் வஹியா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வராங்க, நப்சாசம் பண்ணி அறிவிக்கிறாங்க, இதை மாதிரி இவர் இறந்துட்டாரு. யாரு? நஜ்ஜாஷி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன்னர் இறந்துட்டான்னு நப்சாசம் சொன்னாங்க. அப்ப நம்ம ஊர்கள்ல பழக்கம் இருக்கும், இறந்துட்டாங்கன்னா பள்ளிவாசல் என்ன செய்வாங்க, அறிவிப்பு செய்வாங்க, போர்டுல எழுதி போடுவாங்க. சரி, ஹைர். அடுத்து அந்த இறந்தவருக்கு ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா உடனே கடனை நிறைவேற்றணும். இறந்தவருக்கு கடன் இருந்துச்சுன்னா உடனே நிறைவேற்றணும். சாதம் சொன்னாங்க, நப்சுல் முஃமினி முஅல்லகத்தும் பிதைனிஹி ஹத்தா யுக்லா அன்ஹு. அந்த மூமினுடைய ஆன்மா கடன் நிறைவேற்றப்படாத வரை அப்படி சுத்தி கொண்டே இருக்கும்னா அப்படி இல்லை, பிடிப்பட்ட நிலையில இருக்கும். அடுத்து என்ன ஸ்டேஜ்னு தெரியாம அப்படி இருக்கும் அந்த கடன் நிறைவேற்ற வரைக்கும். நபிசாசம் அவங்களுடைய காலகட்டத்தில் யாராவது கடனாளி இருந்தாங்கன்னா நபி அவங்க தொழு வைக்க மாட்டாங்க. ஜனாசா பார்ப்பாங்க, இவருக்கு எது கடன் இருக்கான்னு கேட்பாங்க. கடன் இல்லைன்னா தொழு வைப்பாங்க. கடன் இருந்தா நபிசாசம் தொழு வைக்க மாட்டாங்க. யாராவது பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா தொழு வைப்பாங்க. இவருடைய கடனுக்கு நான் பொறுப்பு அப்படின்ட்டு யாராவது பொறுப்பேற்றுக்கிட்டா தொழு வைப்பாங்க. அதனாலதான் நீ பார்க்கலாம், ஜனாசாக்கள் பள்ளிவாசல்ல வைக்கப்படும் பொழுது முன்னாடி இருந்து ஒருத்தர் சொல்லுவார், இறந்தவர் என்னுடைய தகப்பனார், இறந்தவர் என்னுடைய தாயார், என்னுடைய இந்த நெருக்கமானவர், இவர் உங்களுக்கு ஏதாவது கடன் பட்டிருந்தால் நீங்க என்கிட்ட சொல்லி ஆதாரபூர்வமான விஷயங்களை சொல்லி நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தியா. அப்போ கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே நிறைவேற்றணும். இந்த அஞ்சு விஷயங்கள் மௌத்தான உடனே நம்ம செய்யணும். முதலாவது கண்களை மூடுவது, ரெண்டாவது உடலை மூடுவது, மூணாவது உடனே ஜனாசா அடக்கமான விஷயங்களில் ஈடுபடுவது, நாலாவது அவருடைய இறப்பு செய்தியை பிறருக்கு அறிவிப்பது, அஞ்சாவது கடன் இருந்தா உடனே பொறுப்பேற்றுக்கணும். இதுல சில விஷயங்கள் சத்தம் போட்டு அழுவ கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அமைதியான முறையில கண்ணீரை வெளிப்படுத்தலாம். அவர் ஏதாவது வசியத் பண்ணியிருந்தார் அப்படின்னா உடனே அதை நிறைவேற்றணும். அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இப்படிலாம் செய்யணும், அப்படி செய்யணும் அப்படின்னு ஏதாவது வசியத் சொல்லியிருப்பார்லா, அப்படி வசியத் சொல்லியிருந்தாருன்னா உடனே நம்ம அதை நிறைவேற்றணும். சரி, ஹைர். இதெல்லாம் ஒரு மனிதர் இறக்கக்கூடிய தருவாயிலே இறந்த பின்னால் என்ன செய்யணும் அப்படிங்கிற இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்த வழிகாட்டல் நம்ம பார்த்தோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளுடைய மௌத்தை சிறந்த மௌத்தாக, அதே போல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய நிலையில அல்லாஹ் தஆலா அதை ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.